Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங் வீடியோ தாங்க. நம்ம எப்போ பார் வீட்டில் தோசை இட்லி செய்வோம் இல்லைங்களா, ரொம்ப சாஃப்டாக வராமல் இருக்கும். அதுக்கு இந்த மெத்தட் ட்ரை பண்ணி அரைச்சி பாருங்கள். மாவு பஞ்சு போல் இருக்குங்க தோசையும் இட்லியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு சொல்லலாம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்கும் புரியும். அதே போல் இட்லி அரிசியும் ரேஷன் பச்சை அரிசியும் வச்சு நம்ம கலந்து எப்படி மாவரைச்சி ரொம்ப பூ போல் தோசையும் அதே போல் ரொம்ப சாஃப்டான பஞ்சு மாதிரி நீங்கள் இட்லியும் செய்யலாங்க. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த டம்ளரில் அளப்பீங்களோ அந்த டம்ளரில் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். இதேலே எல்லா அளவும் எடுத்துக்க போகிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசி ஒவ்வொரு டம்ளராக அளந்துக்கலாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் மூன்றரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்களே அளந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் அதே டம்ளரை மூன்றரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இட்லி அரிசி இல்லைன்னா நீங்கள் ரேஷன் அரிசியை மூன்று டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போல் வெந்தயம் எடுத்திருக்கேன். அரிசி கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி கழுவுறதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம ரெண்டு டீஸ்பூன் போல் கல்லுப்பு எடுத்து கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கல்லுப்பு நீங்கள் எதுக்காக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடுங்க. அதே போல் இட்லி நல்லா வெள்ளையாக கிடைக்குங்க. நல்லா கை வச்சுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க கல்லுப்பு போட்டுட்டு. அப்போதாங்க நல்லா வெள்ளையாக இட்லி கிடைக்கும். அவுள் தாங்க நம்ம அரிசி நல்லா கழுவிட்டோம். நீங்களே பாருங்கள். இந்த தண்ணியை நம்ம ஊற்றிடலாங்க. ஒரு அஞ்சு ஆறு டைம் நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சு டைம் மேலே கழுவிட்டேன். இப்போ நான் ஊற வச்சுட்டுங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. மூடி போட்டு சைடில் அப்படியே வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கப்பு எடுத்துக்கோங்க. இன்னொரு கப் எடுத்துகிட்டு நம்ம உளுத்தம்பருப்பு அளந்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப் அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. நல்லா கோபுரம் மாதிரி உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம அதே டம்ளரில் உளுத்தம்பருப்பு கோபுரம் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிட்டோம். அதே கப்பில் கொட்டிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சுலேருந்து ஆறு டைம் மேலே நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி பாதி நல்லா தெளிவுற அளவுக்கு நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கை வச்சு அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் சீக்கிரம் வந்துடுங்க. அவ்வளோதாங்க. நான் அஞ்சு டைம் மேலே நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. நீங்களே பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கு தண்ணி. இப்போ இதையும் ஒரு ஓரம் வச்சிடலாங்க. கரெக்டாக நாலு மணி நேரம் கழிச்சு நான் மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டுங்க. மாவு இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களே பாருங்கள். மாவு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, மீடியமாக அரைச்சிக்கோங்க. இது கூடவே நம்ம ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு ஃபுல்லாகவே கலந்து விட்டுருங்க. அந்த உளுத்தம்பருப்பு அரிசி மாவு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. மாவு பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. இப்போ நம்ம மாவை தனியாக பாதி பாதியாக பிரித்து வச்சிடலாங்க. அப்படி இல்லைன்னா மேலே பொங்கி வந்துடும். அதனால நான் மாவு ஃபுல்லாகவே கலக்கிட்டு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நீங்களே பாருங்கள், மிச்சம் இருக்கிற மாவையெல்லாம் நம்ம அப்படியே வச்சிடலாங்க. எல்லாமே தொடச்சிட்டு க்ளீனாக மூடி போட்டு அப்படியே வச்சிடலாங்க. காலையில் எழுந்து பார்க்கலாங்க. காலையில் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மாவு பக்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் முன்னாடி எவ்வளோ வச்சுருந்தேன், இப்போ எவ்வளோ பொங்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம கை வச்சு நீங்கள் லைட்டாக மிரல் பண்ணும்போதே தெரியுங்க. மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டே எடுத்து வச்சு இல்லையா குண்டாவில் மாவு, அந்த மாவையும் பக்கெட்டில் கொட்டிட்டு நீங்கள் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. தனியாக உங்களுக்கு தோசை செய்கிறதுக்கு இட்லி செய்கிறதுக்கு தனியாக ஒரே ஒரு குண்டாவில் கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா குண்டாவில் இருந்ததும் பக்கெட்டில் இருந்ததும் கலக்கிட்டு திரும்பவும் நான் அதே குண்டாவில் மாவு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இதிலே தாங்க தோசை செய்ய போகிறேன், இதிலே தான் இட்லி ஊற்ற போகிறேன். இது கூடவே நீங்கள் சால்ட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க சால்ட்டு. இது கூடவே பேக்கிங் சோடா வேணால் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நான் மாவை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் நீங்கள் உடனே இட்லி ஊற்றிடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இட்லி ஊற்றி வைக்கணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இட்லி ஊற்றி வைக்காதீங்க. இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப இட்லி சூப்பராக வருங்க. இட்லி பார்த்து நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம பிளேட்டில் ஊற்றியாச்சுங்க. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இட்லி தட்டை வச்சிடலாங்க. நான் ரெண்டு தட்டுலையுமே இட்லி ஊற்றி வச்சுட்டுங்க.
இப்போ மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் போல் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வேணால் இடையில ஓப்பன் பண்ணி வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மேலால் ஃபுல்லாக வெடிஞ்சு வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு மாவு சாஃப்டாகவும் இருக்கும், இட்லி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. கை வச்சு லைட்டாக அழுத்தினா போதுங்க, அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்குங்க. அவ்வளோதாங்க, இட்லி வெந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட் எடுத்துடலாங்க. இட்லி பாருங்கள், மேலே ஃபுல்லாகவே வெடிப்பு வந்திருக்கு, நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இட்லி எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே போல் நல்லா வெந்திருக்குங்க இட்லி. எடுத்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே புரியுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க இட்லி. அதே போல் ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி செய்யலான்னு சொல்லிட்டு கீழே லிங்க் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நீங்களே பாருங்கள், இட்லி ஃபுல்லாகவே நான் எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கே தெரியலைங்களா சாஃப்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இட்லி பார்த்து நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. அவ்வளோதாங்க, இட்லி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணாலும் உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதே போல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம தோசையும் ஊற்றி பார்க்கலாங்க. அந்த தோசையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. அதே போல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. தோசையும் ஊற்றி வச்சுருக்குங்க, நீங்களே பாருங்கள். தோசையும் இட்லி ஒரே மாவில் செஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதில் எதுவுமே பண்ணலனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வருங்க. நான் எப்போவுமே இந்த மெத்தட்லேயும் செய்வேன். அதே போல் ரேஷன் அரிசியும் வச்சு செய்வேங்க. எப்போ செஞ்சாலுமே ரொம்ப சாஃப்டாக வருங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.